Hello guys, welcome to cooking tips channel. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போற டாபிக் உரைமோர் இல்லாமலேயே தயிரை உறைய வைக்கிறது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னால இன்னும் யாரெல்லாம் குக்கிங் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான வீடியோஸ் நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டிப், நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால்ல ரெண்டு பச்சை மிளகாய காம்பை நீக்காம சேர்க்கவும். மறுநாள் காலையில தயிரா உறைஞ்சிருக்கும். ரெண்டாவது டிப்ஸ், ஒரு துண்டு இஞ்சிய தோல் நீக்கி காய்ச்சி ஆற வச்ச பசும்பால்ல சேர்க்கவும். இப்படி செஞ்சா பால் தயிரா உறைஞ்சிருக்கும். மூணாவது டிப்ஸ், பால்ல எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டா தயிரா மாறிடும். ஆனா பால் சூடா இருக்கும்போது எலுமிச்சை சாறு சேர்க்க கூடாது. கைஸ், பாலை தயிரா நாம உறைய வைக்கும் போது நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, சூடான பால்ல இந்த பொருட்களை சேர்க்கும் போது பால் திரிஞ்சு வீணா போயிடும். ஆக பாலை காய்ச்சி ஆற வச்சதுக்கு அப்புறமா இந்த பொருளை சேர்த்துனா ஈஸியா பாலை தயிரா உறைய வைக்கலாம். இந்த வீடியோல இருந்து டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.